மீன ராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க மிதுன ராசி லக்னத்தை சேர்ந்தவங்கள திருமணம் செய்ய நேரிட்டால் என்ன ஆகும்? மிதுன ராசிக்காரங்க லக்னத்துக்காரங்க ஏதாவது ஒண்ணு சொன்னா இவங்க அதை பல காலம் யோசனை பண்ணி குழப்பிக்குவாங்க. அவங்க ஒண்ணு சொல்றாங்க, இவங்க குழப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க சரின்னு சொல்றாங்க, அப்ப அவங்க குழப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. மிதுன ராசி மிதுன லக்னம். அதனால முடிவு எடுக்கிறதுக்குள்ள அப்படி போதும் போது துல்லியமான முடிவு நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. அப்படியே அந்த முடிவு எடுக்க முடியாம ரொம்ப துல்லியமான முடிவு எடுக்கலாம்னு சொன்னா முடிவு எடுக்க முடியாது. அந்த மாதிரி இவங்க போயிட்டே இருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்க நல்ல பந்தா. மிதுன ராசிக்கார மாதிரி பந்தா படிக்க மற்ற 11 ராசியால முடியாது. அந்த பந்தா வந்து அவங்களுடைய இதை புரிஞ்சுக்க முடியாது. அதாவது வந்து ஒரு கட்டடத்துல ஒரு இன்ஜினியர் இருக்கிறாரு, ஒரு பெயிண்டர் இருக்கிறார். அந்த இன்ஜினியர் வேற ராசி, அந்த பெயிண்டர் வந்து மிதுன ராசி. இங்க புதுசா கட்டடத்தை பார்க்க வரவங்க அந்த பெயிண்டரை போய் இன்ஜினியர் சார் கட்டடத்தை பார்க்கலாம்னு வந்திருக்கேன் அப்படின்னு கேட்பாங்க. இவர் முழிப்பார் அப்படியே. ஏன்னா அந்த மிதுன ராசிக்காரங்க பந்தாவா ட்ரெஸ் பண்ணிருப்பாங்க. அவங்க 10வது படிச்சிருந்தா கூட அவங்க நடை உடை பாவனை பார்த்தீங்கன்னா ஒரு IAS படிச்ச மாதிரி அப்படியே அப்படியே ஒரு தோற்றம் வந்து அப்படியே பிரம்மாண்டமா இருக்கும். அது அது ஒரு அப்படியே குளுமையான ஒரு பெருந்தன்மையான தோற்றம். இது மீனத்துக்கு பொறாமையை தரும். மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனை இருக்காது.